நிருபர்கள் ஜெயலலிதாவை கேட்டார்கள். சகோதரி ஜெயலலிதா சொன்னார், என் அம்மாவை பார்த்து பேசிவிட்டு வந்ததை போல் இருக்கிறது என்று. நான் மதுவை எதிர்த்து கோவளத்திலே இருந்து திருப்போரூர் வழியாக ஒரு ஆயிரம் பேரோடு நடந்து போகிற போது பகல் ரெண்டு மணி, நெருப்பு வெயில், கொளுத்தும் வெயில், எதிரே வாகனங்கள் கான்வாய் வருகிறது, முதலமைச்சர் வருகிறார், அவரோடு இருபது வண்டிகள் வருகின்றன. அவங்க வந்தா வந்துட்டு அவங்க பங்களாவுக்கு போவாங்க, அங்க போய் தங்குறதுக்காக. நம்ம போய்கிட்டே இருப்போம். இடது பக்கமாக சாலையிலே போய்கொண்டே இருக்கிற ஓடியாந்து நம்ம பையங்க சொல்றாங்க, அண்ணே முதலமைச்சர் வண்டி அந்த ரூட்டை விட்டுட்டு நம்மளை பார்த்து நேரா வந்துகிட்டு இருக்கு. எனக்கு ஆச்சரியமா போச்சு, முதலமைச்சர் வண்டி நம்மை பார்த்து நேரா வருதுன்னா இது எதுக்காக இப்படி நம்மளை பார்க்கணும்னு நினைக்கிறாங்கன்ட்டு நான் கிட்ட போயிட்டேன். முதலமைச்சர் அந்த உயரமான சீட்ல இருந்து கீழே குதிச்சுட்டாங்க. அவங்க கீழே ஒரு மனை போட்டு அதுல தான் இறங்கி தான் வழக்கமா தரையில நடக்கிறது. அப்படியே குதிச்சுட்டாங்க. வெயில் கொளுத்துது. நான் தலப்பா கட்டியிருந்தேன், சன்கிளாஸ் போட்டிருந்தேன். சன்கிளாஸ் போட்டுட்டு பேசும்போது ரொம்ப அகம்பாவம் பிடிச்சவன் தான் பேசுவான்னு சொல்லிடுவான்ட்டு நான் சன்கிளாஸை கழட்டிட்டேன், தலப்பாவை கழட்டலை. அதை கவனிக்கணும் நீங்க. அந்த அம்மா எங்கிருந்து வரீங்கன்னா, இந்த மாதிரி இங்கேருந்து புறப்பட்டு வரேன். என்ன விஷயமா வர்றீங்க? இந்த சாராய கடை, டாஸ்மாக் கடையை அடியோடு ஒழிக்கணுங்கிறதுக்காகத்தான் இப்படி நான் நடந்து வரேன். அவங்களுக்கு எனக்கு ஒன்றும் பதில் சொல்ல முடியலை. நான் சொன்ன, நாளானைக்கு உங்கள் பிறந்த நாள், என்னுடைய வாழ்த்துக்களை உங்களுக்கு பிறந்த நாளைக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்டாங்க. பக்கத்தில் ஏற்பாடாயிருக்கு, கட்சி தோழர் வீட்டில் சாப்பாடு ரெடி பண்ணியிருக்காங்க எல்லாருக்கும், ஆயிரம் பேருக்கும். அப்படின்னு இல்லை, எங்கள் ஊருக்கு வந்திருக்கீங்க, நீங்கள் இப்படி சாப்பிடாம போறீங்களே நான் நினைக்கிறேன். தமிழ்நாடே அசந்து போச்சு. யாருக்காகவும் அவருக்கு வேன்ல இருந்து கீழே குதிச்சு வரவேற்ற வரலாறு தமிழ்நாடு வரலாற்றிலே, அது ஜெயலலிதா வரலாற்றுல கிடையாது. அவர்கள் அந்த அளவுக்கு, நான் அந்த வீட்டுக்கு போனாலும் நான் வந்து கார்ல ஏறினா கார் பக்கத்துல வந்து நின்று நான் போன பிறகுதான் வீட்டுக்குள்ள போவாங்க. அது தனிப்பட்ட முறையிலே அவர்கள் என் மீது ஒரு மரியாதை வைத்திருந்தார்கள். ஆனால் அதே நேரத்தில் நான்